Welcome to Great Homemakers. இன்னைக்கு கருப்பு சன்னாவை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை தான் பார்க்க போகிறோம். நல்ல ப்ரோட்டீன் ரிச் தோசை, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ராத்திரியே நீங்கள் கருப்பு சன்னாவை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி காம்பினேஷனாக வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சட்னியோ இல்லை சாம்பாரோ எதோடையும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பிளாக் சன்னாவை வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் பிளாக் சன்னா எடுத்திருக்கேன். இது ஓவர் நைட் நல்லா சோக் ஆகணும். இப்போது இதை நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச வடிகட்டின பிளாக் சன்னாவை ஆட் பண்ணிக்கலாம். அதோட அரை கப் பாம்பே ரவா, நார்மல் ரவா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப் தயிர், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, இப்படி ஒரு அரை டீஸ்பூன் பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை நல்லா ஒரு கை கருவேப்பிலை, கருவேப்பிலை எல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம முதல்ல அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக நம்ம தோசை பேட்டரை வந்து அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்படியே இருக்கட்டுங்க. தோசை மாவு வந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறியாச்சு. நான் இங்கே வந்து ரவை போட்டிருக்கேன். நீங்கள் ரவைக்கு பதிலாக நம்ம சன்னா ஊற வைக்கும் போதே ராத்திரி நீங்கள் இட்லி ரைஸ் கூட அரை கப் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அப்படி கூட நீங்கள் பண்ணலாம், ரவை வேண்டாம் அப்படின்னா. ஸோ இப்போது பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. தோசைக்கல் வந்து நல்லா ஹாட்டாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து நம்ம எப்பவும் தோசை போடுற மாதிரி தான். இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண வெங்காயம் அப்படியே மழை சாரல் மாதிரி போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண கேரட், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொத்தமல்லி இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன்னா நல்லா குக் ஆகட்டும். அது தோசையை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா குக் ஆயாச்சு. நம்மளோட பிளாக் சன்னா தோசை வந்து சூப்பராக ரெடி. இன்னொரு தோசையும் போட்டுடலாம். நீங்கள் ஆனியனில் மேலே தூவலாம், இல்லை மாவுலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வாக்கலாங்க. அது கூட நல்லா தான் இருக்கும். இது வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மாவுக்குள்ளேயே போட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்க போகிறோம். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன்னா நல்ல ஹெல்த்தியான தோசைக்கு ஹெல்த்தியான எண்ணெய். இதில் பாருங்கள், தோசையெல்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிருக்கு. தோசையை வந்து இப்போ ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம். வாவ், கலரே வந்து எம்மியாக இருக்குது. இந்த பக்கமும் குக் ஆகட்டும். நம்மளோட ரெண்டாவது தோசையும் சூப்பராக ரெடி ஆச்சுங்க. கண்டிப்பாக இந்த தோசை ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.